Hi friends, welcome to Sakthi Readymade. நாம இன்னைக்கு பார்க்க போறது குலசை பக்தர்களுக்கு தேவையான விரத ஆடைகள் தாங்க.
இங்கே கூப்பிட்டா ஓடி வருவாளா நம்ம காளியம்மா துதி போட்டு.
நீங்க விரதத்துக்கு போடக்கூடிய மாலையில இருந்தே எங்ககிட்ட ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாங்க. ரொம்பவே ஹோல்சேல் பிரைஸ் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் இந்த இயர் நம்ம வேஷ்டி கொடுக்க போறோங்க. நல்ல ஒரு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி வேஷ்டி ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நீங்க செட் வைஸா யார் வேணாலுமே ஆர்டர் போட்டு எவ்வளவு வேணாலுமே வாங்கிக்கலாங்க. நாங்க பல்கா வச்சுக்கோங்க. இந்த டைம் நியூ அந்த டவல் லான்ச் பண்றோங்க. இது எல்லோவும் கிரீனும் பார்டர்ல வருங்க. ஜஸ்ட் எயிட்டி ருபீஸ்க்கு நல்ல ஒரு பிக் சைஸுங்க. இதுவுமே நீங்க செட் வைஸா ஆர்டர் பண்ணீங்கன்னா எத்தனை பீஸ் கேட்டாலுமே பல்கா ஸ்டாக் ரெடி பண்ணி கொடுக்கறதுக்கு நாங்க ரெடியா இருக்கோங்க. ஸ்கிரீன்ல தெரியுற எங்களோட நம்பர்ல கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க. இது போக லேடிஸ் தேவையான சாரீஸ் டாப்ஸ் எல்லாமே இருக்கு. அது நான் தனி வீடியோ போடுறேங்க. அது கூடவே பாத்தீங்கன்னா இது பிக் பார்டர் வேஷ்டியும் டவலும் சேர்ந்தே வருதுங்க. இதுவும் ஹோல்சேல் பிரைஸ்ல தாங்க கொடுக்க போறோம். ஸோ எல்லாமே நம்ம சக்தி ரெடிமேட்ஸ்ல முத்தாரம்மன் பக்தர்களுக்காக கொடுக்கறதுக்கு நாங்க தயாரா இருக்கோங்க. கண்டிப்பா எங்களை நம்பி ஆர்டர் போடுங்க. இதுவுமே ஜெர்சி டிஷர்ட்டுங்க. ஸோ ஃப்ரண்ட்ல படம் வச்சு ஸ்லீவ்லெஸும் இருக்கு, ஸ்லீவ் வச்சும் இருக்குங்க. எது தேவையோ ஸ்க்ரீனை தெரியல எங்களோட நம்பர்ல கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அப்படி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய், thank you.